ஜெயக்குமார் மாயமான நாளில் தென்காசிக்கு சென்றதாக மூத்த மகன் போலீஸ் விசாரணையில் தகவல் தெரிவித்திருக்கிறார். தென்காசிக்கு தனிப்படையினர் விரைந்துள்ளனர். ஜெயக்குமார் மாயமான நாளில் அவர் தென்காசிக்கு சென்றதாக அவருடைய மகன் தகவல் அளித்துள்ள நிலையில் தற்போது தென்காசிக்கு தனிப்படையினர் விரைந்திருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்களை வழங்குவதற்காக நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். செல்வராஜ், இது தொடர்பான முழு விவரம் என்ன பதிவு பண்ணுங்க.
நெல்லை மாவட்டம் திசையன்விளை அருகே உள்ள கரைச்சுத்துப்பு கிராமத்தைச் சேர்ந்தவர் வந்து கே பி கே ஜெயக்குமார். இவர் தங்களுடைய வீடுகளில் வந்து கடந்த இரண்டாம் தேதி காணவில்லை என கூறப்பட்டுள்ள சூழ்நிலையில் பலர் தங்களுடைய அவருடைய புகாரின் பேரில் அவரது மூத்த மகன் என்பது புகாரின் பேரில் உபரி காவல் நிலையத்தில் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கை தொடர்ந்து நேற்று வந்து இரவு விடிய விடிய வரை அவர்களிடம் வந்து பல்வேறு சோதனைகள் என்பது கேட்கப்பட்டது. பல்வேறு அவர்களிடம் வந்து பல்வேறு கேள்விகளும் எழுப்பப்பட்டது. என்றால் கடந்த இரு இருபத்தி ஏழு மற்றும் முப்பதாம் தேதிகளில் அவர்கள் அடுத்தடுத்து இரண்டு கடிதம் எழுதிய நிலையில் அதற்கு பிறகு அவர்கள் ஏதேனும் தங்களுடைய குடும்பத்தினரிடம் ஏதாவது தெரிவித்துள்ளாரா என்பது தொடர்பாக பல்வேறு விசாரணைகள் வந்து மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் விசாரணையில் வந்து அவரது மகன் வந்து நான் இரண்டாம் தேதி அன்று நேரடியாக நான் தென்காசியில் உள்ள ஒரு விடுதியில் தங்கியிருந்தேன். அப்போது எனக்கு எனது தந்தை வந்து எனது தொலைபேசியில் வந்து தொடர்பு கொண்டார்கள். அப்போது தொலைபேசியில் தொடர்பு கொள்ளும் போது என்னிடம் அவர்கள் வந்து எந்தவித ஒரு பதட்டமும் இல்லாமல் தான் பேசினார்கள் என்பது தொடர்பாக சில கருத்துக்களை வந்து காவல்துறையிடம் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நெல்லை சரக டிஐஜி மூர்த்தியோட உத்தரவின் பேர்ல நே இரண்டு தனிப்படைகள் வந்து நேரடியாக இங்கிருந்து தென்காசிக்கு தற்போது வந்து விரைந்துள்ளார்கள். ஏனென்றால் தென்காசியில் வந்து இரண்டாம் தேதி இரவு இவர் தென்காசியில் உள்ள அங்குள்ள விடுதியில் தங்கியிருந்தாரா என்பது தொடர்பாக அங்குள்ள வருகை பதிவேட்டில் இவருடைய பெயர் என்பது என்ன பெயர் என்பது குறிப்பிடப்பட்டுள்ளது என்பது தொடர்பாகவும் தங்களுடைய விசாரணை என்பது மேற்கொள்வதற்காக சென்றுள்ளார்கள். மேலும் அந்த விடுதியில் உள்ள ஏதேனும் அங்குள்ள கண்காணிப்பு கேமராவில் இவருடைய வீடியோ என்பது எதுவும் பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பது தொடர்பாகவும் ஆய்வு செய்வதற்காக இரண்டு தனிப்படை போலீசார் வந்து சென்றுள்ளார்கள். தொடர்ந்து இது தொடர்பாக அங்கு சென்று அவர்கள் அங்குள்ள விடுதியின் மேலாளர் மற்றும் ஊழியர்களிடம் இது தீவிரமாக விசாரணை நடத்த உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று காலையிலிருந்தே தடய அறிவியல் துறையினர் வந்து பல்வேறு சோதனைகளை மேற்கொள்ளப்பட்டு சற்று முன்தான் அந்த தடயவியல் துறையினர் தங்களுடைய சோதனைக்கு பிறகு இங்கு எடுக்கப்பட்டுள்ள தடயங்களை நேரடியாக தங்களோட ஆய்வுக்கு சோதனை செய்வதற்காக கொண்டு சென்றுள்ளார்கள். மேலும் இன்று காலையிலிருந்தே களக்காடு ஆய்வாளர் கண்ணன் நேரடியாக இந்த பகுதியில் வேறேதும் தடயங்கள் இருக்கிறதா என்பது தொடர்பாக தங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டார். அவரும் கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரமாக இந்த பகுதியில் பல்வேறு தடயங்கள் எதுவும் உள்ளதா என்பது தொடர்பாக ஆய்வுகளை மேற்கொண்டு சற்று முன்தான் அவரும் தங்களுடைய அந்த ஆய்வு என்பது முடித்துவிட்டு தற்போது சென்றுள்ளார். தொடர்ந்து இது பல்வேறு கோணங்களில் இந்த விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என கொலை வழக்காகவே பெரும்பாலான அவர் உறவினர்கள் வந்து தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில தங்களுடைய கே பி கே ஜெயக்குமார் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிற, கண்டிப்பாக கொலை செய்யப்பட்டிருப்பார் என்பது தொடர்பாக தான் அவர் உறவினர்கள் நேற்றே நம்மிடம் தெரிவித்திருந்தார்கள். அந்த வகையில் தான் தற்போது இந்த வழக்கு என்பது தன்போது நகர்த்தப்பட்டு வருகிறது. விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஏற்கனவே நெல்லை சரக டிஐஜி மூர்த்தி என்பதும் தெரிவிக்கும் போதே இந்த வழக்கை நாங்கள் கொலை வழக்காக தான் இதுவரை விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறோம், இது தற்கொலை வழக்காகவே நாங்கள் செல்லவில்லை என தெரிவித்தார்கள். இந்த கோணத்தில் அடுத்தடுத்தாக இந்த சோத விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட இன்று பதினெட்டு டிஎஸ்பிகளை கொண்ட குழுவினர்கள் வந்து தொடர்ந்து பல்வேறு பகுதிகளிலும் ஏதேனும் இந்த பகுதியில குறிப்பாக வந்து இந்த திசையன்விளை மற்றும் குட்டம் உள்ளிட்ட பல்வேறு பகுதியில தங்களோட ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். என சந்தேகப்படும்படியாக ஏற்கனவே வேறு ஏதும் வாகனங்கள் வந்துள்ளதா அல்லது வேறு ஏதும் நபர்கள் வந்துள்ளார்களா என்பது தொடர்பாக வீடுகளில் உள்ள சிசிடிவி கேமரா உள்ளிட்டவைகளை வந்து அந்த பகுதிக்கு நேரடியாக சென்று தங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து இந்த விசாரணை என்பது பல்வேறு கோணங்களில் சென்று கொண்டு வருகிறது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.